அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் வயசான காரணத்தினாலோ அல்லது நமது உடல் குறைபாடுகளின் காரணத்தினாலோ ஒரு சிலரை நம்பி வாழ வேண்டிய ஒரு சூழல் நமக்கு ஏற்படலாம். நமது கர்மாவின் அடிப்படையில் எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இண்டிபெண்டா சுதந்திரமா எல்லாம் வாழ முடியும்னு எப்படிங்க சொல்றது? ஸோ கண்டிப்பா திடீர்னு கையோ காலோ ஏதோ ஒண்ணு முடியாம போச்சு, ஏதோ ஒரு நிலைமை வருது அப்படின்னு சொன்னா வயசாச்சு சம்திங் லைக் that ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா சார்ந்து வாழ வேண்டிய நிலைமை ஏற்படுது. அப்போ வந்து அவங்களுக்கு ஆன்மீகம் பிடிக்கல, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் நான் வாழணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணும்போது நான் ஒன்றும் செய்ய இயலாமல் தவிக்கின்றேனே, இந்நிலையில் அந்த சாதகன் தான் என்ன செய்ய முடியும் என்பது போல் ஒரு கேள்வி அமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருமே அற்புதமா சொல்லிட்டேங்க. ஆன்மீகம் என்பது அந்தர்முக பயிற்சியே தவிர பகிர்முக பயிற்சி அல்ல. நீ யார் என்பதை உணர வேண்டும், பகவத் நாமா சொல்ல வேண்டும், பகவானை சிந்திக்க வேண்டும். இவற்றிற்கு எந்த வெளிப்புற கரணங்களும் கருவிகளும் அவசியம் இல்லையே. அப்போ அது நீயாக செய்யப்பட வேண்டிய விஷயம் தானே. இதை தடுக்கும் சக்தி உலகில் எவருக்கு உண்டு இருக்க முடியும்? நீ நாமத்தை பலமா சொன்னா ஒரு வேளை வந்து நீ கத்தி பேசக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டா கூட உன் மனதிலே நாமத்தை சொல்ல முடிந்தால் அதை தடுக்கும் சக்தி எவருக்கு எனும் உண்டா? பகவானை உன் மனதில் நினைப்பதை தடுக்கும் சக்தி எவருக்காவது இருக்க முடியுமா? நீ பகவான் நினைக்க கூடாது கண்டிஷன் போட்டா அது நடக்குமா? அவங்க கிட்ட சரின்னு சொல்லிட்டு நீங்க பகவானை நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையான்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ தேர்ஃபோர் அது வந்து மேஜர் பாயிண்டா சொன்னீங்க. அடுத்த மேஜர் பாயிண்டா சொன்னது வந்து நம்ம அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கங்க. Reaction is having equal and opposite reaction. நமக்கு நம்ம நம்ம அம்மான்ற உரிமையிலேயோ அல்லது நான் வயசானவன் அப்படிங்கிற ஏதோ ஒரு மெச்சூரிட்டி, எனக்கு கீழே இருக்கிறவங்க என் பேச்சை கேட்கணும், ஏதோ ஒரு மண்ணாக்கட்டி ஈகோ உள்ள நுழைஞ்சுக்கிட்டு நம்ம நொய் நொயின்னு அடுத்தவங்க ஈகோவை சுரண்டுனா பின்ன அவங்க வந்து நம்மளை சுரண்டத்தான் செய்வாங்க. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி இந்த மாதிரி தான் நடக்குது. ஸோ ஏன்னா நம் குழந்தைகள் அப்போ நம் வெல்விஷர்ஸ், ஸோ நம்மளை டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம் நம்மாகத்தான் இருக்க முடியும். நம்ம ஏதாவது பண்ண போய் தான் அது அந்த மாதிரி இருக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. அஃப்கோர்ஸ் கண்டிப்பா அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்கு. நீங்க அமைதியா இருந்தாலும் டிஸ்டர்பன்ஸ் வரலாம். பட் அதை நீங்க அந்தர்முக பயிற்சியின் வாயிலாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கையும் நீங்க அழகா சொல்லிட்டீங்க. தேர்ஃபோர் அதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அஃப்கோர்ஸ் ஃபைனலா நம்ம அந்த சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியம். பிறந்த குழந்தை தான் நினைத்ததை சாதிக்கின்றது எனும் போது அவர்கள் அடைக்கிறார்கள், ஆதலால் நான் செய்ய முடியவில்லை என்று சொல்வதெல்லாம் வந்து சும்மா பொய், சரியா?
இப்பயும் நாம என்ன நினைக்கிறோமோ அதை பண்ண முடியும். மனம் நினைத்தால் அதை ஒரு கணம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. பிறந்த குழந்தைக்கே உண்மைன்னா பின்ன வயசானவங்க என்ன ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டி இருக்கு. அதை நீங்க அறப்போராட்டம் காந்தி மாதிரி பண்ணுவீங்களோ அல்லது சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி பண்ணுவீங்களோ, that is up to you. But நீங்கள் நினைத்தால் நீங்கள் நினைத்ததை கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க எந்த சூழல்ல இருந்தாலும் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா மற்ற விஷயத்துல சாதிச்சுட்டு தான் இருக்கோம். நமக்கு ரொம்ப ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை சாதிச்சுட்டு தானே இருக்கீங்க. எல்லாருமே வந்து எங்க வந்து உடன்படுறோம் அப்படின்னா அவங்க கருத்து நம்மளும் பரவாயில்லன்னு நினைக்கும் போதுதான் உடன்பட்டுட்டு அப்புறம் நான் நொண்டி சாக்கு சொல்ற மாதிரி தான் இது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் அப்கோர்ஸ் எத்தனையோ ஆசிரமங்கள் இருக்கின்றன, எவ்வளவோ ஆஹ் விஷயங்கள் உங்களை இலவசமாக உங்களை கரையேற்றுவதற்கு காத்து கொண்டிருக்கின்றன என்ற விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ இதையும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். வேற அப்கோர்ஸ் கொஞ்சம் நாலேஜ் ஆல்ரெடி இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த லவ் ஆல் அப்படிங்கிற கான்செப்ட், அனைவரும் என் குழந்தைகள், அனைவரும் என் பிள்ளைகள் அப்படிங்கிற ஃபீல் பாட்டு. ஏன்னா இட்ஸ் அந்தர்முக சாதனான்னா என்ன அர்த்தம்? எல்லாமே எனக்குள்ள இருந்து நான் செய்ய வேண்டிய ஒரு சாதனையாகத்தான் இருக்கிறது. நீங்க சர்வீஸ் பண்றது மட்டும்தான் கர்மயோகம், அடுத்தவங்களுக்கு நான் சேவை பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் வேணாம், ஆக்ஷன் ஓரியன்ட் பாட்டா இருக்கலாம். பக்தி பண்றதுக்கு உங்கள் மனம் போதும், ஞான விசாரம் பண்ணுவதற்கு உங்கள் மனம் போதும், தியானம் பண்ணுவதற்கு உங்கள் மனம் போதும் இல்லையா? அப்போ நீங்க பல பேருக்கு போய் சேவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கர்மயோகம் பண்றதுக்கு மட்டும் வேணா மேபி அந்த சூழல் உங்களுக்கு தடையா குறுக்க வரலாமே. அது கூட நீங்க அற போராட்டம் பண்ணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். பட் எந்த போராட்டமும் இல்லாமலேயே உங்களால் இந்த விஷயங்களை ஆஹ் அடுத்து வேற என்ன அப்படின்னா, முதல்ல வந்து பகவான் பக்தர்களின் வாழ்க்கையில எந்த அளவுக்கு விளையாடி கருணை காட்டியிருக்கிறான் அப்படிங்கிற கதைகள் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட இந்த டவுட்டே வரக்கூடாது. நமக்கு நமக்கு பக்தி இல்லைன்னு அர்த்தம். இந்த டவுட் வந்துருச்சுனாலே நமக்கு பக்தி இல்லைன்னு அர்த்தம். அணு அணு அசைவதும் அவனார், அவன் அன்றி அணுவும் அசையாது என்ற ஆழமான உண்மை புரிந்திருந்தாரா, அவன் எதை அசைத்தாலும் என் நன்மைக்கு தான் செய்வான் என்ற புரிதலும் இருந்திருந்தால் இங்க நமக்கு வந்து கஷ்டமே வராது. Everything is happening in by will of God. பகவான் எனக்காக எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கான். அவன் இருக்கும்போது எனக்கு என்னடா கவலைன்னு ஒரு பூரண விசுவாசம் வரணுங்க. கம்ப்ளீட் டிவோஷன், கம்ப்ளீட் சரணாகதி அது வந்துருச்சு அப்படின்னு சொன்னா then rest of the thing பிரச்சனையே இல்லையே. அதுக்கப்புறம் அவன் சோதனை என்ற பேரில் நம்மளை எப்படி புடம் போட்டா நமக்கு தான் ஆக போறது ஒண்ணு இல்லையே. பக்தர்கள் லைஃப்ல வந்து எவ்வளவோ துயரங்கள் துன்பங்கள், ஆனா அவங்க துயரப்பட்டாங்களா? சுதாமா கஷ்டப்பட்டானா?
ஒரு பருக்க சோறு கூட இல்லாத நிலையில சுதாமா கிருஷ்ணா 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 என்று அவன் நாமத்தை சொல்லிக்கொண்டு ஆனந்தமாகத்தானே இருந்தான். சோ வெளி தோற்றத்திற்கு அவர்கள் எல்லாம் பயங்கர கஷ்டப்பட்டுவது போன்று உங்களுக்கு தோன்றி இருந்தாலும் கூட உண்மையில் அவர்கள் கஷ்டப்பட்டார்களானா இல்லை. ஏன்னா that is the Vishwas அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கை, பகவான் மேல நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை அது இருந்தது அப்படின்னு சொன்னா எந்த தடையும் நமக்கு குறுக்க வரப்போறது இல்லை. நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்றது, அந்த ஒரு சூழல்கள்ல உனக்கு இவ்வளவு மோசமா இருக்கானா அவன் ஹாப்பியாவே இருக்கான், எப்படிடா உன்னால இவ்வளவு ஹாப்பியா இருக்க முடியுதுன்னா எல்லாம் என் பகவான் செய்கின்றான். So the feel of that God, அதுதானே லவ் ஃபீல், அதுதானே பக்தி. ஸோ அந்த ஃபீல் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையே வராது அப்படிங்கிற நான். ஸோ இனிஷியலி அது ரெண்டாவது அந்த கதைகள் என்ன நடக்குது அப்படின்னா, பகவான் நேரடியாவே இறங்கி வந்துட்டான். உருக்கொண்டு அவனுக்காக இவனே இறங்கி வந்து எல்லா வேலையும் செய்கின்ற ஒரு நிலை எல்லா கதைகளிலும் வருகிறது என்பதெல்லாம் பார்க்கும்போது அது கதை அல்ல, அதுதான் நிஜம். அவன் தான் டெக்ளரே பண்ணிருக்கானே பகவத்கீதையில, உன் யோகக்ஷேமம் முழுவதையும் நான் பார்த்துக் கொள்ளுகின்றேன், நீ என்னை சரணடைந்து விட மாட்டாயான்னு கேட்கிறான். சரணடைகிறதுக்கு யாராவது தடையா இருக்க முடியுமாங்க? இந்த உலகம் நான் பகவானிடத்துல என் குருவிடத்துல சரணடைவதற்கு இந்த உலகம் தடையாக இருந்துவிட முடியுமா? சான்ஸே இல்லை. ஒரு கோபியை வந்து ஆஹ் மாமியாரும் கணவனும் ஆஹ் கண்ணன் கிட்ட போகக்கூடாது அப்படின்னு அரெஸ்ட் பண்றாங்க. அந்த மொமெண்ட்ல அவ பாடி பொத்துன்னு விழுது, அந்த ஜீவன் கண்ணனோட கலக்குது அப்படின்னு சொன்னா எப்படிங்க தடை ஏற்படுத்த முடியும்? உன் மனம், உன் ஜீவன், உன்னது ஆத்மா பரிபூரண சரணாகதிக்கு தயாராக இருந்து விட்டால் யாராலையும் தடுக்க முடியாது என்பதுதானே உண்மை. சோ இந்த உண்மையை நாம் எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். தடைகள் எல்லாம் நம் படிக்கற்களாக மாற்ற முயற்சிக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் தடைகள் அதிகமா இருந்தா பகவான் நிறைய அருள் பண்றான். உண்மையிலேயே நீங்க கொடுத்து வச்சவங்க, அது வரம் என்றுதான் நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆதலால் தடைகளை நாம் சாபம் என்று எண்ண வேண்டாம். உண்மையில் நாம் கொடுத்து வைத்தவர்கள். பகவான் நம்மை அதிகம் சோதி, பக்தர்களைத்தான் பகவான் அதிகம் சோதிப்பான்னு என்ன அர்த்தம்? அப்ப பக்தனா என்ன ட்ரீட் பண்ணிட்டான்டா அவன் என்ன, நீங்கள் பெருமை கொள்ள வேண்டிய தருணம் தான் இது என்று நீங்கள் இதை புரிந்து கொண்டால் இதை கஷ்டமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பது எனது பதில்.